இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரியனிடம் இருந்து பிரிந்து வந்தது இந்த பூமி. அதனுடன் துணையாக இந்த சந்திரனும் வந்தது. இதுதான் பூமியின் தோற்றம். அப்பொழுது அந்த பூமியில் என்ன இருந்தது என்றால் எதுவுமே இல்லை.
நீராவி குளிர்ந்ததால் கடல் வந்தது. முதலில் வந்தது கடல்தான். அந்த கடலில் இருந்துதான் உயிரினங்கள் மெதுவாக பரிணாம வளர்ச்சியால் ஓர் உயிரினம் வந்தது. இப்படி பல உயிரினங்கள் தோன்றி பரிணாம வளர்ச்சி அடைந்து கடைசியாக மனித குரங்கு வந்தது. இதற்கு பல்லாயிரம் வருடங்கள் ஆனது. அப்படி வந்த மனித குரங்கு சிந்திக்க ஆரம்பித்த அந்த தருணம்தான் ஒரு மனிதனாக மாறினான். சிந்திப்பது, கண்ணால் பார்ப்பது, மூளைக்கு சென்று பிறகு சிந்திக்க ஆரம்பித்த மனிதன்தான் முதலில் வந்த அந்த காட்டு மிராண்டி. கீழே கிடந்த கல்லை, அதுவும் கூர்மையான கல்லை எடுத்து இறந்த விலங்கினங்களின் தோலை உரித்து அதை சாப்பிட ஆரம்பித்தான். அந்த காலம்தான் கற்காலம். முதன் முதலில் கல்லைத்தான் அறிந்தான் மனிதன். அந்த காலம்தான் கற்காலம். தீயை கண்டுபிடித்தான், நெருப்பை கண்டுபிடித்தான், அக்னி.
அந்த அக்னி எங்கிருந்து வந்தது? சூரிய வெப்பத்தினால் அதுவும் காட்டில்தான் தோன்றியது. பல உயிரினங்கள் மாண்டு போனது. அதை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். இப்படித்தான் படிப்படியாக அவன் தீயை, அக்னியை அறிந்து கொண்டான். மண்ணை தோண்டினால் என்ன வரும்? தோண்டி பார்த்தான். தண்ணீருக்காக. தண்ணீர் கிடைத்தது. அதை எடுத்து குடிக்க ஆரம்பித்தான். மண்ணை தோண்டிய பொழுது அங்கே பல கட்டிடங்கள் புதைந்து போனது. அதிலிருந்து கீழடி என்ற இடத்தில் தோண்டிய பொழுது கிணறு கிடைத்தது. அதன் காலம் நாம் கண்டது 2600. அப்படியென்றால் அதற்கு முன்பே அவனுக்கு தெரிந்திருக்கிறது. அது 2600 அல்ல, 3000மா, 4000மா, 5000மா அல்லது 10,000மா? ஏனென்றால் அங்கே உரை கிணறு இருக்கிறது என்றால் அவனுக்கு தொழில்நுட்பம் இருந்திருக்கிறது. சக்கரம் கண்டுபிடித்தான். சக்கரம் கண்டுபிடிப்பதற்கு அங்கே ஒரு ஆசாரி இருந்தார். குயவன்தான் பானையை மண்ணில் இருந்து பானையை தயார் செய்தார். இதெல்லாம் அகழ்வாராய்ச்சியில் நமக்கு கிடைத்தது. எனவே இதை நீட்டிக்கொண்டே நான் போக விரும்பவில்லை. ஆதி மனிதன் கற்காலத்தில் கல்லை ஆயுதமாக தயாரித்தான். சக்கரத்தை கண்டுபிடித்தான். இன்றளவும் அவனுடைய குரங்கிலிருந்து வந்த அந்த அறிவுதான் பிற்காலத்தில் அறிவியலாக மாறியது.
குழந்தையே இல்லையே என்று கோயில் கோயிலாக சென்று வந்தவர்களுக்கு மருத்துவம் உதவி செய்தது. செயற்கை கருத்தரிப்பு முறையில் பலர் குழந்தையை பெற்றுக்கொண்டார்கள். இதயத்தை அறுவை சிகிச்சை செய்தார்கள். நடக்க முடியாதவர்களுக்கு காலை பொருத்தினார்கள் என்று மருத்துவம் வளர்ந்த காலத்தில் மனிதன் மூளையினால்தான் அறிவுத்திறன் பெற்று அவன் எல்லாவற்றையும் செம்மைப்படுத்தினான். நாகரிகம் வந்தது. இன்று நவீன காலமாக நாம் பார்க்கிறோம். விமானத்தில் பறக்கிறோம். தோ மேலே பார்க்கக்கூடிய அந்த நிலவிலே இறங்கி என்ன இருக்கிறது என்று சோதனையும் செய்துவிட்டான். அடுத்தபடியாக அந்த கதிரவன், அந்த சூரியன் எப்படி ஒளிர்ந்து கொண்டே இருக்கிறது, எரிந்து கொண்டே இருக்கிறது என்ற ஆராய்ச்சியில் இப்பொழுது மனிதன் இறங்கிவிட்டான். கல்லை தோண்டினான், மண்ணை தோண்டினான், நெருப்பைக் கண்டான், வானத்தையும் அவன் பறந்து விட்டான். வானத்தில் பறந்து நிலவையும் சென்று நடந்து காட்டிவிட்டான். விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. அது சில மண்டையில் உரைக்கவில்லை. அங்கே களிமண் இருக்கிறதா என்று தெரியவில்லை. களிமண் தான் மண்டையில், சிலரது மண்டையில்.